என் பையன் என்கிட்ட சொன்னான், அம்மா நீ மட்டும் நல்ல நல்ல ரீலா பாக்குற, எனக்கு மட்டும் அது வரமாட்டேங்குது. நீ எந்த ரீலை 10 செகண்ட்ஸ்க்கு மேல பாக்குறியோ அதே தரத்தோட ரீல்ஸ் உனக்கு வரும். நீ என்ன பாக்குறியோ அது உனக்கு வருது, நான் என்ன பாக்குறேன்னா அது எனக்கு வருது. இதுதான் ஏஐனுடைய சூழ்ச்சி, சூட்சுமம். நீ எதை தொடர்ந்து, சில பேர் சொல்லுவாங்க, மொபைல் திறந்தாலே நீங்க தான் வரீங்க, ஏன் வரேன்? 10 செகண்ட்க்கு மேல கேட்கறேன் என் பேச்ச. 138 சேனல்ல ஓடுது என் பேச்சு, கரெக்டா பார்த்து அனுப்பிக்கிட்டே இருப்பான். நீ வேற ஏதாவது ஒரு குற்ற நடவடிக்கையில இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பாரு, தொடர்ந்து உனக்கு அதான் வந்துட்டு இருக்கும். நான் ஒரு ரீல் பார்த்தேன், அது அந்த விஷயத்தை மட்டும் கடத்திட்டு போயிடுறேன். அந்த ரீல் என்ன சொல்லுச்சுன்னா, நீ போட்டாலும் கிடைக்கும் உனக்கு, வேட்டை நாயை துரத்தும் சிறுத்தை. யாரெல்லாம் பார்த்திருக்கீங்க? யாரும் பார்த்தது இல்லையா? ஓகே, இன்னைக்கு போய் பார்த்துக்கோங்க. வேட்டை நாயை ஒரு வெள்ளை கலர் குட்டியா வேட்டை நாய் மேடம், செம ஸ்பீட்ல ஓடுது. அந்த வேட்டை நாயை கொண்டு ஒருத்தர் ஒரு காட்டுக்கு வந்திருக்காரு. அவர்.
இதோட ஃபுல் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பாருங்கள்.